ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்க்காத ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திகிலும் இருக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரோட்டோரத்தில் பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த சாலை ஓரமாக பழமையான ஒரு கிணறு எங்கள் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்குறக்கே எங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுங்க. பைக்கை நாங்கள் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு என்னடா இந்த கிணறு வந்து மூழ்கி கிடக்குதா இல்லை வந்து என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக பார்க்கறக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக இறங்கி போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பயங்கரமே அதில் காத்திருந்துச்சிங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு மூட்டை, அந்த சாக்குல பார்த்தா ஃபுல்லாக எலும்பு கூடு. அது என்னன்னு தெரியல எங்களுக்கு, ஒரு ஆச்சரியம். இப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள கிணறுகளை ஒரு காலத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கிணறுகள்லாம் பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய அங்கங்கே தென்னை தோப்புகளை வச்சு தனி தென்னங்கன்றுகளுக்கு பாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து நீர்வளம் குறைஞ்சதுனால இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கிணறுகள்லாம் பாழடைஞ்சு கிடக்குது. அது யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த கிணறுகளை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த கிணறுகளை வந்து அப்படியே யூஸ் பண்ணால் போட்டதுனால ஆடு மாடுகள்லாம் அந்த இடங்கள்ல வ வர்றதுனால உள்ளே விழுந்துச்சுன்னா அதால் எந்திரிச்சிக்க முடியல. யாருமே வந்து எங்களை மாதிரி இந்த இடத்துல வந்து இறங்கி பார்க்கல. நாங்கள் இறங்கி பார்த்ததுனால எங்களுக்கு தெரியுது அந்த இடத்துக்கு உள்ள அந்த கிணத்துக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்னா ஒரு சேவல் உள்ள செத்து கிடந்துச்சு. இப்போ தான் ரீசெண்டாக நடந்திருக்குது. அது ரெக்கைகள்லாம் அப்படியே கிடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு, ஆட்டோட தலை, அந்த தோல் எல்லாமே தெரிஞ்சுது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஒரு மூட்டையில் எதையோ உள்ள வச்சு அதை தூக்கி போட்ட மாதிரி இருக்குது. அது மனித எலும்பு கூட கூட இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமாக இருக்குது எங்களுக்கு. ஆனால் அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அது எங்களால் கரெக்டாக சூம் பண்ணி வீடியோ எடுக்க முடியல. பார்த்தா அந்த பாருங்க, அந்த கருப்பாக தெரியுது வந்து ஒரு சேவல். சேவல் வந்து எப்படியும் அவங்க மேய்ஞ்சிட்டு இருக்கும் உள்ளே வந்து சேவலாலேயே வெளியே வர முடியல. அது போக இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி, பெரிய ஆடு மாதிரி தெரியுது, உள்ளே விழுந்து அதால் எந்திரிக்க முடியல, அதுவும் இறந்து கிடக்குது. அது போக ஒரு சின்ன உள்ள ஒரு சிகப்பு ஒரு சாக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த சாக்குக்குள்ளே ஃபுல்லாகவே வெளியில் வந்து எலும்பு கூடு தான் தெரியுது. எங்களால் அதை பக்கத்தில் போய் ரொம்ப சூம் பண்ணி எங்களால் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தால் அது சரியாக தெரியல. வெயில் வேற, பார்க்குறக்கே ரொம்பவும் ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. கீழே தவறி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வேறு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம் அந்த இடத்துல. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. ஆழம் வந்து எப்படியும் ஒரு பதினஞ்சு அடி இருக்குன்னு வச்சுங்களேன். ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி யார் உள்ளே விழுந்தாலும் எந்திரிக்க முடியாது. இது வந்து ரோட்ல இருந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் யாரும் வந்து இறங்கி பார்க்கறது கிடையாது. அவங்க வாட்டில் ரோட்டில் போயிடுவாங்க. அந்த ரோட்டில் வந்து எப்பயாவது தான் நடமாட்டமே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது வந்து ஷார்ட்டாக போட்டிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். அது வந்து காட்டுக்குள்ளே இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து இந்த கிணத்துக்குள்ள விழுந்து கிடந்துச்சு. அதை நம்ம எடுத்து போட்டிருந்தோம்.
ஆமாம், அது மாடு ரெண்டு மாடு அது கன்றுக்குட்டி ரெண்டுமே சேர்ந்து வந்து அதிக அளவில் எலும்பு கூடுகள் மட்டுமே நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த இடமும். இதே மாதிரி இதை சுற்று வட்டாரத்தில் இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு காலத்தில் தென்னை மரங்கள் இருந்ததாக சொல்லப்படுது. இப்பயுமே இருக்குதுங்க தென்னை மரங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா பாதிக்கு நூற்றுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும்தான் அந்த கிணறுகளே இருக்குது. மற்ற எல்லா இடங்களையும் இந்த மாதிரி கிணறுகள் வந்து மூடப்படாமல் அப்படியே பராமரிப்பு இல்லாமல் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. ஒரு சில இடங்களில் இந்த கிணறுகள் இருக்கும், உள்ள தண்ணியும் கிடக்கும், ஆனால் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, உள்ளே வந்து ஒரு கருவேல மரம் முளைச்சிருக்கு. சுற்றி சுற்றி எலும்பு கூடுகள் தான் பார்க்க முடியுதுங்க. நாங்கள் யதார்த்தமாக போனதுனால அந்த இடத்துல பார்த்தோம். இது போக நிறைய இடங்கள்ல மனுஷ மனிதர்களே அந்த இடத்துல போய் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. கிணறு அது கிணறு தானா அப்படின்னு அந்த இடத்துல போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் வந்து சும்மா ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இடத்துல கிணறு கிடந்துச்சு, மாடெல்லாம் அதில் செத்து கிடந்துச்சு, எலும்பு கூட பார்த்ததுனால ஒரு வேளை இங்கே பக்கத்தில் எது கிணறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றி பார்த்ததுனால தான் அந்த கிணறுகளை கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து அது கருவேல மரங்கள் புதர்கள் அப்படின்னு மூழ்கி கிடக்குது, நமக்கு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. ரோட்டில் வர்றவங்களாம் அவங்க ரோட்டில் போயிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக.